அருட்பெரும் ஜோதி. உங்களுக்கு நாலு வேண்டுதல் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு வேண்டுதல்களும் நாற்பத்தி நாலு நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரகசியத்தை இந்த பதிவில் கொடுக்க இருக்கின்ற அந்த வேண்டுதல் பண வேண்டுதலாக இருக்கட்டும், நகை வேண்டுதலாக இருக்கட்டும், வீட்டுக்கு புது பொருள் வேண்டுதலாக இருக்கட்டும், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நீண்டகால பிரச்சனை தீரக்கூடிய வேண்டுதலாக இருக்கட்டும், இந்த நான்கு வேண்டுதலையும் வரும் நாலாம் தேதி, அதாவது ஏப்ரல் நாலு, நாலாவது மாதம் நாலாம் தேதி காலை நாலு மணியிலிருந்து நாலு நாற்பது வரைக்கும், மதியம் நாலு மணியிலிருந்து நாலு நாற்பது வரைக்கும் வரக்கூடிய சக்தி மிக்க சுக்கர வார தேவதை ஆகர்ஷண வசிய நாள். அதே நாளில் நீங்க நான் சொல்லக்கூடிய ஒரு வேண்டுதல் பரிகார வழிபாட்டை செய்தால் உங்கள் வேண்டுதலை எல்லாம் நான் முகன் தீர்த்து வைப்பார், கொடுப்பார். வேணுமா? தொடர்ந்து வாருங்கள். மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் நாலு நாலு நாலுன்னு நாலு நாளாக டைப் பண்ணிட்டு பாருங்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். மலேசியாவில் தான் ஒன்று இருக்க, விரைவில் இந்தியா வந்துடுவேன். இந்த பதிவை எப்போ எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் வாட்சை பார்க்குறேன். சரியாக நாலு நாற்பத்தி நாலு காலையிலேயே அமையக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த நேரத்தை பார்த்தோன்னே தான் இந்த பதிவை பதிவு செய்யக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டுச்சு. அதற்கப்புறம் எடுத்து லைட்டிங்கெல்லாம் நண்பர்கள்ட்ட சொல்லி ரெடி பண்ணி தான் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இந்த நான்கு அப்படிங்கிறது நான் முகன் என்கின்ற பிரம்மாவையும் எல்லாத்திற்கும் தொடக்கம் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானையும் முன்னிருந்து செய்யக்கூடியது. தேவதை நாள்னா என்ன? ஒரு எண் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து இரண்டு முறைக்கு இரண்டு முறைக்கு மேலே வந்தால் அது தேவதை எண். அதாவது நாலு நாலுன்னு வந்தால் தேவதை நம்பர் இல்லை, நாலு நாலு நாலுன்னு மூன்று முறை அதுக்கு மேலேயே வந்தால் அது தேவதை எண். வரும் வெள்ளிக்கிழமை என்ன நாள்னா ஏப்ரல் நாலு. ஏப்ரல் மாதம்னா நாலாம் தேதிங்க, நாலாவது மாதங்க. காலையில் நாலு மணியிலிருந்துங்க நாலு நாற்பத்தி நாலு வரைக்கும் அப்படின்னா ஏழு நாள் வருது. அதுவும் சுக்கரனாவே ஏழு, சுக்கரனால ஏழு நாளில் வரக்கூடிய நம்ம நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு நாலு நிமிஷ வழிபாடோ அல்லது நாற்பத்தி நாலு நிமிஷ வழிபாடுன்னு செஞ்சீங்கனாலும் கைமேற் பலன்கள் ஏற்படுத்தி தரும். அதுக்கு பண்ண வேண்டியது நாலு பிரியாணி இலையை எடுத்து உங்கள் வேண்டுதல் பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவணும். Number one. Number two, ஒரு சின்ன சின்ன தட்டில் கல்லுப்பு வச்சு அதற்கு மேலே இந்த பிரியாணி இலையை நாலு தட்டில் வைக்கணும். Number two. Number three, ஒரு குத்து விளக்கை ஏற்றி அதுக்கு மல்லிகைப்பூ வச்சு மகாலட்சுமியாக பாவிச்சுக்கணும். அதற்கடுத்தது அந்த விளக்குக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் அந்த வேண்டுதல் வைக்கிறீங்களே, அந்த வேண்டுதல் எனக்கு கிடைச்சிருச்சு, அதை நான் அனுபவிச்சுட்டு இருக்க, அது ஆனந்தமா இருக்க, அதற்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காகத்தான் இந்த பூஜையை நான் செய்யறேன் அப்படின்னு செய்யணும். அதாவது greatest attitude is called gratitude அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
இருக்கிறதுலேயே மிக பெரும் மனப்பான்மையே நன்றி மனப்பான்மை தான். நீங்க நன்றியை இறைவனுக்கு தெரிவிக்கும் போது, இவனதுக்குடா நன்றி தெரிவிக்கிறான், ஓ இதை கொடுத்துட்டோமோ, நம்ம கொடுக்காம ஏன் நன்றி தெரிவிக்கிறான், அப்பனா கொடுத்தரலான்னு கொடுப்பாங்க. அதுதான் காஸ்மிக் எனர்ஜியோட சீக்ரெட்டு. அந்த காஸ்மிக் பிரபஞ்ச போர்ட்டல்ல நம்ம இந்த நாலு வேண்டுதலை வேண்டணும். வேண்டதுக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க அந்த குத்து விளக்கை பார்த்துட்டு, கண்டிப்பா குத்து விளக்கு ஏத்துங்க. குத்து விளக்கை பார்த்துட்டு ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராத்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராத்தப்தம் அப்படின்னு வரக்கூடிய சகல தேவதையோட வசியமும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய சகல தோஷமும் நிவர்த்தி ஆகணுங்கிற மந்திரத்தை நாற்பத்தி நாலு முறை சொல்லணும். பிரியாணிகளை எரிக்கணும். அந்த மாதிரி நாலு டைமும் நாற்பத்தி நாலு முறை சொல்லிட்டு பிரியாணிகளை எரிச்சிட்டு அந்த வச்சிருந்த கல்லுப்பை எல்லாம் கொண்டு போய் உங்களோட சமையல் உப்பு ஜாடியில போட்டுட்டு அதற்கப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை வீட்டுக்கு வடக்கு பக்கத்துல தூக்கி போடுங்கள். இதை எப்ப செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த நேரமான வரும் வெள்ளிக்கிழமையும் செய்யலாம், பிரதோஷ முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய மாலை நேரத்திலையும் செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்திலையும் நீங்க செய்து பாருங்கள், கைமேல் பலன்கள் கிடைத்தே தீரும். நான் அந்த நேரத்துல ஒரு சிறப்பு வேண்டுதல் செய்ய இருக்கின்ற, உங்களுக்கும் வேண்டணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன வேண்டுதல்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தேவதை வழிபாடுகளை நான் பல வருஷமா பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எளிய முறையில், இதுக்கு பூஜைகள்லாம் பண்ணி கூட பண்ணலாம். ஆனா எளிய முறையில் இதை செய்பவர்களுக்கு கைமேல் பலன்கள் ஏற்படுத்தி தரும். நம்ம கல்பத்தரு பயிற்சியில கலந்துகிட்டவங்களுக்கு நான் சொல்லித்தந்த சூட்சமமான அங்குச முத்திரை பூஜையை நாற்பத்தி நான்கு முறை இந்த நேரத்துல செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதை பற்றி விவரங்களை நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லையும் உங்களுக்கு பகிர்ந்து கொள்றேன், அதையே ஃபாலோ பண்ணுங்க. கல்பத்தருன்னு என்னங்க குருஜி? கல்பத்தரு கொங்கண சித்தர் வாழை கும்மி என்கின்ற மந்திர பாடல்கள் மூலமாக, எந்திர மந்திர தந்திரத்தின் மூலமாக அருளையும் பொருளையும் ஆனந்தத்தையும் சுரணத்தையும் ஒவ்வொரு உயிரும் எப்படி தன் வாழ்க்கையில கொண்டு வரணுங்கிற ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை எடுத்து கல்பத்தரு என்கின்ற பயிற்சி வகுப்பை நான் நடத்திக்கிட்டே இருக்கேன். இது கொங்கண சித்தரை உருவாக்கிய பயிற்சி வகுப்பு. வரும் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஆறு சென்னையில் நடக்குது. ஏப்ரல் இருபதாம் தேதி பெங்களூர்ல நடக்குது. மே மாதத்துல இலங்கை மற்றும் கோயம்புத்தூர் நடைபெற இருக்கின்றது. இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. மகாலட்சுமி இந்த பூலோகத்துல பிறந்த தினமாக, ஜென்ம தினமாக சொல்லக்கூடியது பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம். வரும் சனிக்கிழமை பங்குனி உத்திரம் வருகிறது. அனைத்து தெய்வத்துக்கும் திருக்கல்யாணம் ஆகக்கூடிய நாள் அந்த நாளில் தான் மகாலட்சுமி இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டிருக்காங்க. அந்த நாளில் நான் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த சத்யநாராயண பூஜையில் நீங்கள் உங்கள் பேரை சங்கல்பம் செய்வதின் மூலமாக உங்களுக்கு நான் பூஜையில் வைத்து எனர்ஜைஸ்டு பண்ண வாஸ்து கிரகலட்சுமி வரலட்சுமியோட ஒரு தெய்வீக படத்தை வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம். அந்த படத்தை உங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸில் உள் நோக்கி மாட்டுவதன் மூலமாக வாக்குலட்சுமி என்கின்ற லட்சுமி ஆக்டிவேட் ஆகி அந்த வீட்டில் பணப்பற்றாக்குறை தீரும், தாராள பணவரவு பெருகும். அந்த தாராள பணவரவு மந்திரத்தோட தான் இந்த வாஸ்து லட்சுமி எந்திர படத்தை அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் சங்கல்பம் பண்ணுங்கள். வரும் சித்திரக்கனியை முன்னிட்டு சிறப்பு பூஜையும் கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதை பற்றியும் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பங்குனி உத்தர நாளில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஏப்ரல் ஐந்து என்னை சென்னையில் சந்திக்க முடியும். ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனைக்கு என்னை சந்திக்கலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். அனைவருக்கும் எல்லாம் வல்ல நான்முகனான பிரம்மா உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது தொடக்கத்தை தொடக்கி சகல செல்வங்களையும் தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.